ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கி நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமாக என்ன விடயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பூஜை அறையில் வந்து வெற்றிலை பாக்கு வைக்கிற முறை எப்படி அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். சில பேர் வந்து நீங்கள் தவறான முறையில் வைக்கிறதால தான் உங்களுடைய மகாலட்சுமி தாயாரினுடைய அருள் வந்து உங்களுக்கு கிடைக்குதில்ல. ஸோ இன்றைய தினம் வந்து நாங்கள் அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். தொடர்ச்சியாக இந்த காணொலியை பாருங்கள். அதாவது மகாலட்சுமி தாயார் வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்கள் பல இருந்தாலும் அந்த பொருட்களை நாம் முறையாக பயன்படுத்தினோம் என்று சொன்னால் மகாலட்சுமியின் அருள் நமக்கு கிடைக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. அதே சமயம் அந்த பொருட்கள் நாம் வீணாக்காமல் உபயோகிக்கப்படுத்த வேண்டும் என்பதும் உண்மையான விஷயம். அப்படிப்பட்ட பொருட்களில் வந்து ஒன்று தான் இந்த வெற்றிலை பாக்கு. அதாவது வெற்றிலை என்று சொன்னாலே வெற்றிகளை தரும் அப்படின்னு சொல்லணும். கோவில்களுக்கு அர்ச்சனை செய்வதற்காக சென்றாலும் வீட்டில் பூஜை செய்வதாக இருந்தாலும் முதல்ல வந்து வெற்றிலை பாக்கு வாழைப்பழத்தை தான் தெய்வத்துக்கு வந்து நெய்வேத்தியமாக வைப்போம் இல்லையா? அந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்ததாகத்தான் இந்த வெற்றிலை திகழ்கிறது. வெற்றிலை மகாலட்சுமியின் அம்சம் பொருந்தியதாகவே கருதப்படுகிறது. பலரும் வந்து வெற்றிலையை வைக்கும் முறை வந்து தெரியாமல் வைத்து அதனால் வந்து பல கஷ்டங்களையும் அனுபவித்து வருகிறார்கள். இதுவரை அவர்கள் செய்யும் தவறுகளையும் அப்படிப்பட்ட விஷயங்களையும் பற்றி நாம தெரிந்து கொள்வோம். அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் வெற்றிலையின் நுனியில் வந்து சரஸ்வதி தேவியும், மத்திய பகுதியில் வந்து பார்வதி தேவியும், காம்பு பகுதியில் வந்து மூத்த தேவியும் வந்து இருக்கிறதாக வந்து பொருள்படுகிறது. அதனால் வந்து நாம் வீட்டுக்கு வந்து பூஜை அறையில் தெய்வங்களுக்கு வெற்றிலை பாக்கு வைக்கும் பொழுது வந்து அந்த காம்பை வந்து நீக்கித்தான் வைக்கணும். மேலும் அதன் நுனி பகுதியை வந்து வடக்கு அல்லது கிழக்கு பார்த்தவாறு இருக்க வேண்டும். தினமும் வந்து நம்மளுடைய வீட்டில் வந்து நம்ம வழிபாடு செய்யும் பொழுது வந்து இந்த இந்த இரண்டு வெற்றிலை இரண்டு பாக்கு வைத்து வழிபாடு செய்வதன் மூலம் வந்து மகாலட்சுமி தாயாரின் அருள் என்பது பரிபூர்ணமாக கிடைக்கும். அதே சமயம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த வெற்றிலையே வாட விடாமல் அதை அன்று மாலையோ அல்லது இரவிலேயோ வந்து சாப்பிட்டு விட வேண்டும். அதை மீறி நாம வெற்றிலையை வாட விட்டுட்டோம் என்று சொன்னால் வீட்டில் த தரித்திரம் தான் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். கடன் பிரச்சனையும் அதிகரிக்கும். மேலும் இந்த வெற்றிலையை வந்து பெண்கள் தங்களுடைய கணவர்களுக்கு மடித்து கொடுப்பதன் மூலம் வந்து இருவருக்கும் இடையே வந்து ஒற்றுமை அதிகரிக்கும். எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் வந்து அந்த பிரச்சனைகள் வந்து படிப்படியாக நீங்க ஆரம்பிக்கும். மேலும் இந்த செல்வ வளத்தை வந்து அதிகரிக்கக்கூடிய ஒன்றாகவும் இது திகழ்கிறது. ஆனால் தான் இன்றைய காலத்தில் வந்து மாறி மாடி வாடி தங்களுடைய உணவு பழக்கத்தில் வந்து மதிய உணவிற்கு பிறகு வந்து பீடா வெற்றிலை போன்றவற்றை வந்து போடும் பழக்கம் வைத்திருக்கிறார்கள். அதாவது இன்றைய தினம் நாங்கள் என்னத்தை பார்த்திருந்தோம், இந்த வெற்றிலை வைக்கிற முறை, வெற்றிலை பாக்கு வைக்கிற முறைகளை பற்றி பார்த்திருந்தோம். இந்த காணொலியை வந்து உங்களுக்கும் பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நானும் நம்புகிறேன்.